வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை ஸ்பீடாக வந்து பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முந்தா நேற்று திருச்சியில் வெல்லும் சனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் பேசின திருமாவளவன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் annamalai யை ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. இது குறித்து annamalai அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. அதற்கு annamalai அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அதை நான் பெருமையாக வந்து நினைக்கிறேன். இப்போ கூட என்னுடைய இந்த வேலையை வந்து முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போய் ஆடு தான் வந்து நான் வந்து மேய்க்க போகிறேன். ஆடு மேய்க்கிறத நான் வந்து ஒரு விவசாயி, ஆடு மேய்க்கிறத நான் வந்து பெருமையாக வந்து கருதுறேன். ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்ல சொல்ல எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் இப்போ பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் விசிகாவுடைய மாநாட்டில் எனக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. என்ன விளக்கம் அப்படின்னா, வேங்கை வயல்ல நடந்த அந்த கொடூரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொடூரத்தை கண்டித்து தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படலை. அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மற்றும் மருமகள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளம் பெண்ணுக்கு எவ்வளோ கொடுமை வந்து பண்ணியிருக்காங்க, அதை எதிர்த்து கேள்வி கேட்க முடியலை. ஆனால் இவங்க வந்து இப்படி ஒரு மாநாடு அப்படின்னு நடத்தி அதில் வந்து தீர்மானம் அப்படின்னு போட்டு காமெடி வந்து பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் இப்போ பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. அதில் ஒரு பாயிண்ட் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, மத்திய அரசாங்கத்தில் எழுபத்தி ஆறு மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, பிரதமர் modi அவர்களையும் சேர்த்து எழுபத்தி ஆறு மத்திய அமைச்சர்கள் வந்து இருக்காங்க. இந்த எழுபத்தி ஆறு பேரில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மொத்தம் பனிரெண்டு அமைச்சர்கள். அப்போ எவ்வளவு சதவீதம் அப்படின்னா, கேபினெட்ல மத்திய அரசாங்கத்துடைய அமைச்சரவையில் பதினாறு சதவீதம் பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மினிஸ்டர்ஸாக இருக்காங்க. இதுவே மாநில அரசாங்கத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் முப்பத்தி ஐந்து மினிஸ்டர்ஸ், அதுல பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மூணு பேர் மட்டும்தான். எவ்வளவு பர்சன்டேஜ் தெரியுமா? ஏறத்தாழ ஒரு பத்து பர்சன்டேஜ். அப்ப அங்க சமூக நீதி காத்த இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக வந்து பத்து பர்சன்டேஜ் தான் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மினிஸ்ட்ரியில வந்து இடம் கொடுத்துருக்காங்க. ஆனா பாஜக பதினாறு பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்கு. இது குறித்து திருமாவளவன் அவர்கள் விவாதம் நடத்த தயாரா அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தி கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, நாங்க ஒரு வலிமையான கூட்டணி, பாஜகவுக்கு எதிரான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து வலிமையான கூட்டணி அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லிக்கிருந்தாங்க. ஆனா சீட்டு கட்டி டப்பு டப்பு டப்புன்னு கீழே விழுகிற மாதிரி இப்போ வந்து ஒவ்வொரு கட்சிகளும் கலந்துக்கு இருக்காங்க அந்த கூட்டணியிலிருந்து அப்படின்னு பார்க்க முடியுது. இப்ப சமீபத்தில் புது வரவாக நிதிஷ்குமார் அவர்கள் இண்டி கூட்டணியிலிருந்து இப்ப வெளியேறி இருக்காரு. மறுபடியும் பாஜகவோடு சேர்ந்து மறுபடியும் முதலமைச்சராக ஆயிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நிதிஷ்குமார் அவர்களுடைய இந்த முடிவு இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த மீதி கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, திமுக, காங்கிரஸ், விசிக, மதிமுக, இது போன்ற கட்சிகளுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலமைச்சர் stalin அவர்கள் இப்போ வந்து ஸ்பெயினுக்கு வந்து போயிருக்காரு.
முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் நாட்டுக்கு வந்து பயணம் மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்னு தமிழக அரசாங்கம் இப்போ வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ முதலமைச்சருடைய இந்த வெளிநாட்டு பயணத்துக்கு பிறகு பெரிய டிபேட்டு சோசியல் மீடியாவில் நடக்குது. பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, யூரோப்பில் ஐரோப்பாவிலேயே அன்எம்ப்ளாய்மெண்ட்டு அதிகமாக இருக்கக்கூடிய நாடு வந்து ஸ்பெயின் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஸ்பெயின் நாட்டிலேயே வேலையில்லாத திண்டாட்டம் மிகப்பெரிய அதிகமாக இருக்குது. அந்த ஸ்பெயின் நாட்டுக்கு போய் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் போயிருக்காராம்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுறாங்க. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்குங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தேர்தல் பொறுப்பாளர்களை இருபத்தி மூணு மாநில தேர்தல் பொறுப்பாளர்களை வந்து இப்போ வந்து பாஜக அறிவிச்சிருக்காங்க. அதில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் மேனன் அவர்கள் பொறுப்பாளர், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி அவர்கள். இப்போ திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் என்ன விமர்சனம் முன்வைக்கிறாங்க அப்படின்னா, பி எல் சந்தோஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருந்தார் பார்த்தீங்களா, முன்னாடி தேசிய செயலாளராக இருந்தார். annamalai அவர்களுடைய குருநாதர் வந்து பி எல் சந்தோஷ் தான். ஆனால் பி எல் சந்தோஷ் அவர்களுக்கு இப்போ எந்த மாநிலத்துடைய பொறுப்பு இப்போ வந்து வழங்கப்படலை. ராமர் கோவிலுடைய இன்னாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கும் பி எல் சந்தோஷுக்கு அழைப்பு வந்து வழங்கப்படலை. அதனால பி எல் சந்தோஷுடைய ஆட்டம் வந்து க்ளோஸு. அடுத்து அண்ணாமலையுடைய ஆட்டம் வந்து க்ளோஸ் ஆகும், அண்ணாமலையுடைய அந்த அதிகாரம் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுறாங்க. பாவம் அவங்களும் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அண்ணாமலையுடைய தலைவர் பதவியை பறிக்க போறாங்க, modi யும் அமித்ஷாவும் பயங்கர கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை செய்திகளாக போட்டு சந்தோஷம் அடைகிறாங்க. ஆனால் பாஜகவுடைய மேலிடம் அந்த முடிவை எடுக்கிறதுக்கான சின்ன ஒரு அறிகுறி கூட வந்து தெரியல. தமிழ்நாட்டுக்கு யார் வராங்களோ, மத்திய அமைச்சர்கள் யார் வராங்களோ அண்ணாமலையை மிகப்பெரிய அளவில் புகழ்ந்து வந்து பேசுகிறாங்க. ஜேபி நட்டாவாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், எல்லாம் வெகுவாக அண்ணாமலையை புகழ்றாங்க. அதனால இது மாதிரி அண்ணாமலையுடைய அதிகாரம் பறிக்கப்பட போது, தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை நீக்க போறாங்க அப்படின்னு இன்னும் எத்தனை வருடங்களுக்கு திராவிட கட்சிகள் சொல்லுவாங்க அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.